என்னடா இவனுங்க ஆரம்பத்திலேயே மாட்டை காட்டுறான்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு என்ன டே? மாட்டு பொங்கல். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வந்துட்டு ரெகுலராக வீடியோ போடாததுக்கு கொஞ்சம் மொபைல் பிரச்சனைங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துடும். நம்ம 2026 மாட்டு பொங்கல் வந்துட்டு போதமலை மக்களோட கொண்டாடலான்னு வந்திருக்கிறோம். நம்ம தமிழகத்தின் பாரம்பரியத்தை எந்த அளவுக்கு இந்த வந்துட்டு போதமலை மக்கள் வந்துட்டு கொண்டாடுறாங்க அப்படின்னு பாருங்க மக்களே. சரி, அவங்க பொங்கல் வைக்கிட்டோம், கொஞ்சம் சுற்றி போகலான்னு வந்தால் அதுக்குள்ளே சூரியன் மறைஞ்சிட்டாரு. அப்புறம் என்ன, சரி இருட்டில் தான் நீங்கள் வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போனோங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் மேலே வரும்போது சிலம்பரசன் எங்கன்னு தெரியாமல் இந்த பாட்டிகிட்ட தான் மக்களே நாங்கள் வழி கேட்டோம். அந்த பாட்டி வந்துட்டு சிலம்பரசன்னா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சிலம்பரசனை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஆயா எப்படி சொல்லுது பாருங்க.
சின்னசாமி வீட்டு பையன்டா. சரியா, நான் போட்டோ பார்த்த உடனே சின்னசாமி பையன் வீட்டு பையன்.
இந்த மக்கள் வந்துட்டு பூசை சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி புல்லாங்குழல் வாசித்த பின்பு தான் வந்துட்டு அந்த விஷயத்தை ஆரம்பிப்பாங்களாம். எவ்வளோ அழகாக வாசிக்கிறாரு பாருங்க. தாத்தாவோட புல்லாங்குழல் இசையில் நாங்கெல்லாம் மெய் மறந்து போயிருந்தோம். பட் அவரே வந்துட்டு இப்படி நான் ஊதிட்டு இருந்தால் யாருப்பா பூசைய ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி அவரே அடுத்தது பூசைய ஆரம்பிச்சிட்டாருங்க.
ஏன் நீனு?
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
சாமிலாம் கும்பிட்டதுக்கு பிறகு அங்கே வச்சுக்கிற பொங்கல் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டதுக்கு பிறகு மாடு வந்துட்டு தை மாதத்துக்கு அப்புறம் வறட்சி காலத்தில் நம்ம எங்கே போய் புல்லு மேயிறது அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் இருக்குமா. அந்த பயத்தை போக்குறதுக்குன்னே இங்கே ஒரு பாட்டு பாடுறாங்க.
கொம்புல புல்லு இருக்குது, குளத்துல தண்ணி இருக்குது, மனுஷனாத மக்களே. மலையில புல்லு இருக்குது, மடுவுல தண்ணி இருக்குது, மடமடாத மக்களே. பாலமல்ல புல்லு இருக்குது, பாலாத்துல தண்ணி இருக்குது, மனுஷனாத மக்களே. பெரிய மல்ல புல்லு இருக்குது, பெரியாத்துல தண்ணி இருக்குது, மனுஷனாத மக்களே. கொம்புல புல்லு இருக்குது, குளத்துல தண்ணி இருக்குது, மடமடாத மக்களே. கொல்லிமலையில புல்லு இருக்குது, பாராஜியில தண்ணி இருக்குது, பயப்படாத மக்களே. பாலமல்ல புல்லு இருக்குது, பாலாத்துல தண்ணி இருக்குது, பயப்படாத மக்களே.
ஐ ஐ ஐ இல்ல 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 மாட்டா. ஐ ஐ ஐ ஐ.
நீண்ட நேரத்துக்கு பிறகு இங்கே இருக்கிற மக்கள் அந்த மாட்டுப் பொங்கலுக்காக காலையிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் விரதத்தில் இருந்தாங்க. அந்த விரதத்தை கழிக்கிற விதமாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு பொங்கல் வாங்கி சாப்பிட்டாங்க. அதன் பின்பு எங்கள் 3 பேர்த்துக்கு வந்து தனியாக பொங்கல் கொடுத்தாங்க. அதில் சிலம்பரசனும் பூவரசனும் நாங்கள் டயட்டில் இருக்கிற நீயே சாப்பிட்டு ரமேஷ்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி திங்குறாங்க பாருங்கள்.
தண்டச்சோரா?
நான் சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
வணக்கம் மக்களே, நம்ம வந்துட்டு இன்னைக்கு பொங்கல் பண்டிகை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய போதமலைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பொங்கல் பண்டிகை எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு முழுசாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்ததே. நிறைய வீடியோவில் வந்துட்டு வீடியோங்கிறத விட மீடியா, டிவி சேனல் இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனலில் வந்துட்டு இது பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இதுவரையும் யாருமே பொங்கல் இதுக்காக தான் கொண்டாடுறோம் அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. நாங்கள் வந்துட்டு எங்களோட பாரம்பரியம் அதாவது அவங்களோட வார்த்தையில மட்டும்தான் பாரம்பரியம் இருக்குதே தவிர நாங்கள் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிறத முழுசா மறந்துட்டாங்க. அப்படி வந்துட்டு இன்னைக்கு அந்த பாரம்பரியம் மாறாம பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிற அந்த மக்களோட அவங்க எதுக்காக பொங்கல் கொண்டாடுறாங்க, அவங்க வந்துட்டு இதை வந்துட்டு எந்த மாதிரி வழி நடத்திட்டு வராங்க, அடுத்த தலைமுறைக்கும் இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஐயா கிட்ட தெரிஞ்சு கேட்டுக்கலாம் வாங்க. ஐயா உங்க பேருங்க?
உப்புக்கள்ளி.
இப்போ வந்து தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க, அது எதனாலங்க அந்த வார்த்தை வந்துச்சு?
தை மாதத்துக்கு மேலே காய்ச்சல் காலம் வருது.
ஆ
நாங்கள் அதை கொண்டு மாட்டெல்லாம் மலை மலையாக ஓட்டிக்கிட்டு போய் மேய்ச்ச போட்டு தீனி போட்டு கொண்டு வருவோம், பாட்டு பாடிக்கிட்டு வருவோம்.
சரிங்க. ஓ சரிங்க.
மாட்டுக்கு தைரியம் கொடுக்குறதுக்காக பொங்கல் கொண்டாடுறது.
சரிங்க. இப்போ ஐயா வந்துட்டு என்ன சொல்றாருன்னா மக்களே, இப்போ என்ன சொல்றேன், இந்த தை மாசத்துக்கு அப்புறம் கடுமையான வறட்சி வரும். ஆடி மாசம் வரையும் கிட்டத்தட்ட அந்த வறட்சி நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல வந்துட்டு மாடுகளுக்கும் அந்த நம்மளை வந்துட்டு இனிமேல் எப்படி இந்த காய்ச்சல் எல்லாம் வச்சு காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிற அந்த கவலை இருந்திருக்கும் மாடுகளுக்கும். அது வந்துட்டு வெளியே மாடை வந்துட்டு வெளிப்படுத்த முடியாது. ஆனா இருந்தாலும் அந்த மாட்டை வந்துட்டு அவங்களோட சக மனுஷர்களோட ஒரு என்ன சொல்றது, அந்த குடும்பத்துல ஒருத்தரா வந்துட்டு பாத்துட்டு வர்றதுனால
இந்த காய்ச்சல்ல தான் அந்த பொங்கலுக்கு இன்னைக்கு அந்த மாட்டுக்கு தைரியம் கொடுக்குறதுங்க. மித்ததுல இன்னைக்கு.
இப்போ வந்துட்டு அந்த குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு அவங்கள கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த மாடுகளுக்கும் வந்துட்டு இந்த காய்ச்சல்ல உங்களை வந்துட்டு எப்படியாவது காப்பாத்திக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்துட்டு நம்ம முன்னாடி வீடியோல பார்த்துருப்போம், அவர் வந்துட்டு பாட்டு பாடியிருப்பாரு. அதாவது ஒரு ஒரு மலைக்கு கொல்லிமலை, அடுத்தது பாலமலை, இந்த மாதிரி ஒரு ஒரு மலையா வந்துட்டு கொண்டு போய் நாங்க மேய்ச்சி எங்க தண்ணி இருக்குதோ அங்கெல்லாம் உங்களை ஓட்டிட்டு போய் மேய்ச்சி உங்களை காப்பாத்திக்குவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாடுகளுக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் பொங்கல் கொண்டாடப்படுது. சரிங்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தெரிஞ்சா சொல்லுங்க.
தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது வந்து எங்களது வந்து ஆடு மாடு எல்லாமே அப்போ வந்து காட்டில் வந்து வெள்ளாமை இருக்காது.
சரிங்க சரிங்க.
வெள்ளாமை இல்லாத காலத்தில் வந்து மானாவாரியாக தான் ஆடு மாடு மேயும்.
ஆ சரிங்க.
அப்பங்கிறது வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு அதுங்கெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு அதெல்லாம் சௌகரியமாக இருக்கிறதுனால தை பிறந்தா வழி பிறக்குங்கிறதுனால சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஓ சரி. இப்போ பாத்தீங்க
அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து எல்லாம் வெளியில் போகிறதுக்கோ வர்றதுக்கோ அப்போ தான் அந்த சௌகரியம்.
ஆ
தையிலிருந்து ஆடி வரையும் எங்களுக்கு அதான் நேரம். ஆடி மாதத்து வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அதுக்கு மேலே தான் வெள்ளாமை பண்ணுவோம் நாங்கள் காட்டில்.
சரிங்க.
6 மாதம் வெள்ளாமை, 6 மாதம் காய்ச்சல், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ
மழையை பொறுத்த அளவுக்கு அப்படிதாங்க.
ஆ
ஆடு மாடு மேய்ச்சி தான் நாங்கள் வந்து பணத்தை கொண்டு வந்ததே வந்து ஆடு மாடு மேய்ச்சி தான்.
ஆ
ஆடு மாடு இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் ஆடு மாடு தான் உயிரே வந்து ஆடு மாடு தான்.
சரி. சரி சார்.
அதனால தான் அந்த 6 மாதம் இதில் இருக்கிறதுனால அப்புறம் பொங்கல் பண்டிகை அதுக்கு தான் நாங்கள் வந்து ஆடு மாடு வச்சு தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவோம்.
சரிங்க சரி.
வீடியோலாம் இடத்த கையோட நாங்கள் போகிறோன்னு சொன்னாங்க. அவங்க விடவே இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்களை 2 பேர்த்தையும் உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அதன் பின்பு அவங்க எல்லாருமே வந்துட்டு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இவங்களோட சேர்ந்து நாங்கள் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மக்களே, நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிங்களோட போய் வந்துட்டு பொங்கலை கொண்டாடி பாருங்கள், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலில் இந்த மாதிரி ரெகுலராக வீடியோ வரதெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.